கடலில் குளித்திடும் கன்னியே. காதலர் நாமே மகிழ்ச்சியில் திளைத்திடும் அலைகளே. இளமைக் காலமே என்றும் நிலைக்காத காலமே. அதிலே நாம் காணும் உல்லாசம் நிலைக்கும் மனதில் நிலைக்கும் சுகமே. அதிலே நாம் காணும் உல்லாசம் மனதில் நிலைக்கும் சுகமே. பொங்கி வரும் நுரைகளிலே காதல் நூதனமான நூல் எழுதியது. பொங்கி வரும் நுரைகளிலே காதல் நூதனமான நூல் எழுதியது. மீனாகத் துள்ளிடும் காதலியே உனக்கு வலை போடாத காதல் மீனவன் நானே. துள்ளி வந்து அணைத்திடும் அலைகளே எங்களை கிள்ளி கிள்ளி விளையாடும் தோழர்களே. கடலில் அமுதம் குடிக்கும் ஆதவன் ஆடிப்பாடுகிறான். மாலை நேரம் மயங்கியதும் கடலில் மூழ்கி விடுவான். ஆற்றங்கரை அழகனே இந்த கன்னி மெச்சும் கவிஞனே. என் இதழ் உதிர்த்த வார்த்தைப் பூக்களை கவிதையாய் தொடுத்தவனே. இலக்கணத் தமிழை இறக்கி வைத்ததே உந்தன் விரல் சமைத்த இலக்கிய சமையலே. புதுக்கவிதையால் என்னை புகழ் பாடினாய் காதலனே. புத்தமிழ் கொண்டு முத்தமிழ் கொண்டு என்னை அரவணைத்தாய் பாவலனே. சோறு ஊட்டிய என் கை விரலின் சுவையை கூட்டினாய் மன்னவனே. மாலை நிலா முகம் காட்டியது என் முகத்தை நிலா முகத்திலே உலவ விட்டவனே. கலா ரசிகனே என் இடைக்கு விடை கூறிய சகலகலா வல்லவனே. ஆற்று அன்னம் என் கன்னத்தில் கன்னம் வைத்தது. நீ என் கன்னத்தை கிண்ணமாக்கி தேனருந்திட அது எண்ணத்தை கைவிட்டது. மூடித் திறந்த உன் இமை என் சுமையை இறக்கியது. உன் முந்த முந்தானை காற்றில் ஆடியபோது அது இந்த அத்தானை அணைத்திடு என்றது. உன் முந்தானை காற்றில் ஆடியபோது அது இந்த அத்தானை அணைத்திடு என்றது. உன் ஆடாத கால் நான் பாடிய நேரம் என்னோடு ஆடியது. ஆசை என்பது உனக்கு புரியும் பாஷையானது. அதை எனக்கு மொழிபெயர்த்ததே உந்தன் விழியின் கிளிகள். கனவிலே நனவின் நிஜமானாய். நனவிலே கனவின் நிழல் ஆனாய். கொடி எனவே நீ படர்ந்தாய் என் மீது. உன் மடி வீழ்ந்த நான் குயில் தாலாட்டு கேட்டு குழந்தையாய் தூங்கினேன்.